Saravanan sir Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஜெயில வந்தது பாருங்க. ஜெயில சொல்றத விட நாளைக்கு வந்து சண்டே லீவு. வண்டி அருமையான வண்டி வந்துக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து பாதி சொன்னால் பர்கூர் கிட்டக்க வந்து நாங்கள் ஹைவே ரோடு தான் இது. நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இதை வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ வீடியோ போட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து திங்கக்கிழமை விட்டு புதன்கிழமை வீடு குத்துன்னு போகிறாரு. பணம் கஷ்டமா, அதனால் வீடு குத்துனதுக்கு பணம் தேவைப்படுதா, எப்படின்னா விற்று கூட நிற்கிறாரு. கம்பல்சரியாக நீங்கள் வந்து இந்த வண்டியை வாங்கி ஆகணும். இதை குத்தாதான் வீடுக்கு வந்து கிரகப்பிரவேசம் போக முடியும். அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி வந்து இ எயிட்டு டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாம் இருக்கும். விட்றாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு. சார் வீடு குத்துன போகிறீங்க, அவ்வளோலாம் எடுக்க மாட்டா சார். அப்போ எவ்வளோ சார்? நான் மூணே கால் சார். மூணே கால் போவாது. அப்போ எவ்வளோ? மூணு ரூபா சார். மூணு ரூபா போவாது. அப்போ எவ்வளோ சார்? சார் ரெண்டு தொண்ணூறு சார். ரெண்டு தொண்ணூறு போவாது. அப்போ எவ்வளோ சார்? ரெண்டு எண்பத்தஞ்சு. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சு வண்டி நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேன்னா நாலு டயரு புது டயரு சும்மா நச்சுன்னு இருக்க வண்டியை இன்ஜின் இன்ஜின்லாம் தரமாக இருக்க வண்டி விட்டுறாதீங்க. உள்ள இட்டுலாம் காட்டுறேன் பாருங்க, வெறித்தனமாக இருக்கும். ஏசி ஈஸ்லாம் பக்கா இருக்கும். புஷ்பேக் சீட்டு வண்டினா வண்டி அவ்வளோ தரமாக இருக்கு சார். சார் நாலுமே சீல்டு டயரு, யாருமே தர முடியாது. ஜைலோ வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வேறு யாருமே தர முடியாது. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருப்பார் வண்டி. ஓட்டம் அந்த வண்டியே தெரில. சும்மா ஹைவே ரோடு பாருங்க. ஹைவே ரோடு காட்டு பாப்பியா பாருங்க, ஹைவே ரோடு பாருங்க. நாமா போகுது இப்போ. நானும் எங்கள் தம்பியை வந்தோம், வண்டி பார்த்தோம், ஹைவே ரோட்டில் போட்டுங்கிறோம். வண்டி அருமையாக இருக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் எல்லோரும். நல்லா குலதெய்வம் போயிட்டு திங்கக்கிழமை காலையில் மூணாந்தேதி வியாபாரம் பண்ணி ஆகணும். நேரடியாக வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. எத்து குத்துற வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் பத்து பேர் போகிற வண்டியை மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய் எல்லாம் தூக்கி போட்டுன்னு போகலாம். ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறேன் பாருங்க. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு எப்போதான் சண்டை நடக்கும் எப்போதானே. ஏங்க உங்கள் உங்கள் தங்கச்சி படத்தை எனக்கு பிடிக்கலங்கன்னு என்னையா நான் சொல்லிக்கிறேன் உங்கள் தங்கச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டு எப்படியா? என் தங்கச்சி பிடிக்கலன்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுது, உன் தங்கச்சி பிடிக்கலன்னு யாருன்னா சொல்லிக்கிறேன் நீங்கண்ணா? எல்லாருக்கும் அவங்க வீட்டுக்காரம்மா தங்கச்சி எல்லாருக்கும் பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்லிட்டு கமாலில் சொல்கிறோம். தங்கச்சி நேரம் மச்சிச்சு பிடிக்காத யாருமே ஆள் கிடையாதுங்க. விட்டுறாதீங்க, நல்ல வண்டி தரம் பாருங்க, சூப்பராக. ஏன்னா அவர் மச்சின்ச்சி மச்சின்ச்சி வச்சு சொல்லிக்கிறாரு. ஆனால் அந்த வண்டி நல்லா இருக்கும். வண்டி ரொம்ப தங்கமான குணம், பேங்க் மேனேஜர் வண்டி. வீடு குத்தணும் போகிறாராம், விட்டுறாதீங்க. நல்லா பெரிய வீடு கட்டிக்கிறாரு, நல்லா வசதியாக இருந்தவர்.
வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு
வாங்க எல்லாரும் போகலாம் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு குத்துறதுக்கே போகலாம்.
அவங்க வீட்டுக்கு
போதான் போய் எங்கள் சப்சியெல்லாம் கூப்பிட்டோம் சொல்லிக்கிறாரு.
சொல்லி சொல்லி சப்ஸ்கிரைபர் கூட்டணும்.
போகலாம் வாங்க. திங்கக்கிழமை கா காலையில் ஒரு வீடு குத்தணுமா, முத ஒரு சின்ன வீடு ரெண்டு, பெரிய வீடு சின்ன வீடு ரெண்டு வீடுக்கு தான். வாங்க எல்லாத்துக்கும் போடலாம். பிரியாணி ஒன்று பிரியாணி சாப்பிட்லாம், சைவ சாப்பாடு சைவ சாப்பாடு சாப்பிட்லாம். அவர் என்ன சொன்னார், வந்துரு சார் நான் வீடு குத்துனது கேட்டார். என்னை மட்டும் எப்படி சார் கூப்பிட்டாப்பா சார்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வத்துக்கு கூப்பிட்டு சார், எல்லாரையும் கூப்பிட்டு வா, நான் போடுற சாப்பாடு நல்லா தரமாக தர சாப்பாடா சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு. வாங்க, அருமையாக இருக்கா வீடு கொத்தணும். அண்ணன் பார்த்தீன்னா உண்மையிலே கஷ்டத்துலேருந்து பெரிய ஆள் வந்தவர் அவர். நாளைக்கு வீடு கொத்தணும் போகிற திங்கக்கிழமை வந்துருங்க வாங்க. எல்லாம் கும்பலாக போய் மனசார வாழ்த்துவோம் அவரை போயிட்டு. அருமையான வண்டியை ரெண்டாயிரத்தி பத்து இன்னொரு முறை சொல்லி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. வெரி ஃபைனல், குறைக்க மாட்டேன். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். வா சார், தரேன் சார். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ரெடியா? பனை மரத்தில் பப்பாலா, இந்த சரவணுக்கு சவாலா. நன்றி, வணக்கம் சார். பாருங்க, வீடியோ பிடிச்சாச்சு, கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து எங்கள் ஆஃபீஸ் போயின்னு ராணிப்பேட்டை போயின்னுக்குறோம் நாங்கள். சூப்பராக இருக்குது வண்டி.
சொல்லாதீங்க.
தேவைப்படுறவங்க வந்து அள்ளின்னு போங்க வண்டியை.
சூப்பராக சார் வண்டி நச்சு பாருங்க, உள்ள இன்டர்லாம் அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா பிக்கப்லாம் சரியாக இருக்குது வண்டியை. ஆமாம்,
இந்த பிக்கப் என்ன காமி
காட்டா காட்டா நல்லா சார் வண்டி.
முன்ன பின்ன வீடியோ
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் பிக்கப் போயின்னு பாருங்க வண்டி. தரமாக இருக்குது வண்டி பாருங்க. ஹைவேல போயினே போகிற வண்டி.
சாப்பிட்டு தான் கிளம்பணும்.
சாப்பிட்டு தான் சார் கிளம்பணும். அருமையாக இருக்குது பாருங்க. நம்ம மணி சார் தான் ஓட்டுறாரு வண்டியை. வண்டி டிரைவிங்கெல்லாம் பக்கா இருக்குது அவர்கிட்ட. பொறுமையாக சார், வேகமாக போகாதீங்க.
மீட்டர் நூற்றி இருபது.
இந்த பாருங்க, நூற்றி இருபது போய் பாருங்க வண்டி மீட்ரு. அவ்வளோலாம் நீங்கள் போகாதீங்க, கம்மியாக போங்க.